உள்ள வேற நாற்காலி ஆள்காலின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு டாஸ்க் ஒன்று ஓடி இருக்கு, தலைவனா தலைவியான்னு சொல்லி. ஸோ அதை வந்து அடுத்த ஒரு லைவ் அப்டேட்ல வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்றேன். ஸோ இந்த லைவ் அப்டேட் என்னன்னா, உள்ள ஒருத்தன் ஆத்தாடி ஆத்தா என்னமா நடிப்பு நடிக்கிறாங்க, பார்த்து ரெண்டு கண்ணு அவிஞ்சு போச்சு. ஏலே ஏலே கொஞ்சம் பார்த்து நடிங்கடா. கேட்டா அந்த புள்ள ஒண்ணுமே பண்ணல, அதுக்குள்ள ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிடுச்சு, அதை வச்சு வெளியே அனுப்பிட்டீங்களடா, மனசாட்சி இருக்காடா அப்படின்ற மாதிரிலாம் நம்மளோட அருணோ வந்து கேட்டு குமிரிக்கிட்டு இருக்காப்ல அப்படின்ற மாதிரி வந்து குமிரிக்கிட்டு இருக்காப்ல. ட்விட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வடிவேலோட கம்பேர் பண்ணி பயங்கரமா மீம்ஸ் எல்லாம் போட்டு வேற லெவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சிரிச்சுக்கிட்டு இருக்கேனா, அழுதுகிட்டு இருக்கேன்டா அப்படின்ற மாதிரிலாம் மீம் எல்லாம் போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு 50 நாள் உள்ளே இருந்து அவங்க கூட நல்லா பேசிக்கின மாதிரியே இல்ல ஒரு எஃபெக்ட்ல கொடுத்துக்கிறீங்க குசும்பு.
ஸோ எதுக்கு பழகி.
சோ மக்களே, நம்மளோட அருணை வந்து ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணிக்கிருக்காப்ல. அவன் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு என்னென்னமோ பண்றாங்க. அதான் அப்படி எனக்கு பாக்குறப்ப தோணுது, என்னடா பண்றீங்க, பாக்குறதுக்கு காமெடியா இருக்குடா. அவர் கண்ணு ஒத்த சொட்டு கண்ணீரா காணோம், ஆனா கண்ணை தேய்க்கிறாரு. நானும் அங்கிட்டு இருந்து கண்ணீர் வருதா, இங்கிட்டு இருந்து கண்ணீர் வருதா, சரி கொடை நிறைய கண்ணீர் வரப்போகுது போல இருக்கு, எவனா வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா ரெண்டு குடத்தை கூட்டம் இந்த வைங்கப்பா, கண்ணீர் தார தாரையா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்னு சொல்லி பார்த்தா கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீரை காண மக்களே. அழுதாதானே கண்ணீர் எல்லாம் வரும், சும்மா ஃபேக்கா அழுதா எப்படி வரும்? அது வா வானா எங்கிட்டு வரும், வராதுல. அததான் அங்க சஞ்சனா வெளியே போனதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரியான எஃபெக்ட் கொடுக்குறாங்க.
ஸோ வரல
அதே ரஞ்சித்ல அல்டிமேட். என் பேரை வேற வச்சிருக்காரு, நான் தான் அவர் பேரை வச்சிருக்கிறோம். சரி விடுங்க, அவர்லாம் என்ன சார் மூக்கிக்கு ஏதாவது சீந்தணுமா சார், ஓரமா போய் சீந்துங்க சார்ன்ற மாதிரிலாம் எனக்கெல்லாம் சொல்ல தோணுது.
என்ன
ஏன்னா அந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்குறாங்க.
தோணுது.
அதே ஜாக்லின்லாம் அழுகிற மாதிரியான ஒரு டோன்ல பேசுறாங்க. நான் வேணும்னே பண்ணல, இந்த இடத்துல யாரா இருந்தாலும் ஏதாவது பண்ணணும்ல, சோ அதனால கோச்சுக்காத, நான் வேணும்னே பண்ணல, நான் உன்னைய டார்கெட் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. வேணும்னு பண்ணிட்டு லாஸ்ட் வேணும்னு பண்ணலன்னு இருக்கீங்க. முதல்ல என்ன நடந்துச்சுன்னா, மிரர்ல வந்து சேர் போட்டு உட்காந்துருப்பாப்ல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அங்கிதா வந்து உள்ள வருவாங்க. உள்ள வர்றப்ப, ஏய் அர்ணவ், what happened, என்னாச்சு, ஏன் ஏன் அழுகுற? அந்த புள்ள ஒண்ணுமே பண்ணல, காலைல தெரியாத்தனமா ஒரு வார்த்தையை விட்டுருச்சு. ஆனா அதை வச்சு பாயிண்ட் அவுட் பண்ணி வெளியே அனுப்புறாங்களே, மனசாட்சி இல்லையா அவங்களுக்கு? கடவுளே எப்படியாவது உள்ள அந்த குழந்தைய கொண்டு வந்துரே அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து அடே அந்த இடத்துல வந்து ஸ்கோர் பண்றதுக்கு ஒண்ணு பண்றாப்ல. சோ இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து ஸ்கோர் பண்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிருக்காங்க. பட் ஆனா அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல, அது மக்கள் கிட்ட ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த இடத்துல
வந்து ரவீந்திரா ஒரு போட்ட ஒரு பாயிண்ட் தான் கரெக்டா இருந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து 24 மணி நேரத்துல யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சும்மா டாஸ்கே கிடையாது, அவரா ஒண்ணு கிரியேட் பண்ணாப்ல. அது வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வந்து கை கொடுத்து நிறைய ஸ்ட்ராட்டஜியோட தலைவன் வந்து உள்ள போயிருக்காரு போல இருக்கு.
இருக்கு.
பாப்போம் எந்த மாதிரிலாம் ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் பண்றாருன்றத. ஸோ இது அவரோட ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி தான் அங்கிதா வந்து வெளியே போயிட்டாங்கன்றது என்னோட ஒப்பீனியனு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு காம்பாக்ஸ் வந்து காமெண்ட்ங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பார்த்தா மட்டும் போதுமா? லைக் பண்ணுங்க மக்களே. அப்போனா தான் வீடியோ 4 பேத்துக்கு போகும். நானும் கரெக்டாக பண்றேன்றது வந்து எனக்கு தெரியும். ஸோ 24 மணி நேரத்தில் வச்சு யாரையுமே இது பண்ணி எலிமினேட் பண்ண முடியாது. பட் ஆனால் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ட்விஸ்ட்டாக ஏதாவது பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். மேபி வந்து திருப்பி வைல்ட் கார்டு என்ட்ரியா திருப்பி அந்த பிள்ளைய வந்து உள்ள அனுப்புவாங்கன்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ லைட்டாக ஃபீல் ஆகுது. முன்னாடியே சொன்ன மாதிரி தலைவனா தலைவியான்னு சொல்லிட்டு உள்ள வேற ஒரு டாஸ்க் போய்க்கு இருக்கு, யார் இந்த வாரத்தோட கேப்டனுக்கு. ஸோ அதை பார்ப்போம். ஒரு மியூசிக்கல் சேர் மாதிரி ஒன்று ஓடிக்கிருக்கு. ஸோ அதில் யார் ஜெயிக்கிறாங்க, என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்து அடுத்த ஒரு வீடியோ சொல்றேன்.